பிரபல நடிகர் மோகன் பாபு பத்திரிகையாளரை தாக்கியது தொடர்பாக அவரது மகன் மஞ்சு விஷ்ணு வருத்தம் தெரிவித்துள்ளார். மோகன் பாபுவிற்கும் அவரது மகன் மனோஜ் மஞ்சுவிற்கும் இடையே சொத்து தகராறு நீடித்து வரும் நிலையில் செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களை மோகன் பாபு தாக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக ஹைதராபாத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மோகன் பாபுவின் மகன் மஞ்சு விஷ்ணு, பத்திரிகையாளர்கள் கேட்ட கேட்டை தள்ளிக்கொண்டு வந்து தந்தையின் முகத்தில் மைக்கை இடித்ததால் அவ்வாறு நடந்து கொண்டதாக விளக்கமளித்தார். காயமடைந்த பத்திரிகையாளருக்கு தேவையான மருத்துவ உதவிகள் செய்து வருவதாகவும் தெரிவித்தார். நடிகர் மோகன் பாபு காவல்துறை விசாரணைக்கு ஆஜராவதில் இருந்து விலக்கு அளித்து தெலுங்கானா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சொத்து தகராறில் நடிகர் மோகன் பாபுவும் அவரது மகன் மஞ்சு மனோஜும் பரஸ்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த சூழலில் தன்னை விசாரணைக்கு உட்படுத்தக்கூடாது என மோகன் பாபு தரப்பில் தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மோகன் பாபு வீடு அருகே போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட வேண்டும் எனவும் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை போலீஸ் விசாரணைக்கு ஆஜராக வேண்டியது இல்லை எனவும் உத்தரவிட்டனர்.